மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
ஹாய் குட்டீஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது நிறங்களோட பொருத்தமான உருவங்கள், அதை விட பொருட்களுக்கு தேவையானதை நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் என்ன இருக்குது? ஷர்ட் ஒன்று இருக்குது. சரியா? பொருத்தமானதை கண்டுபிடிக்க போகிறோம். ஷர்ட் இருக்குது. இதில் இருக்கிறதுல இந்த ஷர்ட்டுக்கு பொருத்தமானது எது? நாங்கள் ஷர்ட்டை கொழுவி காய விடுறோன்னு சொன்னால் எங்களுக்கு வெளியில் போடுறது எல்லாம் உள்ளுக்க வைக்க போகிறோம், கொழுவி நீட்டாக இருக்கணும்னு சொன்னால் இதில் என்ன தேவை எங்களுக்கு? எது தேவை? என்ன தேவை? இது வேணும். என்ன ஷர்ட் கொழுவுறன்னு சொன்னால் எங்களுக்கு இந்த பொருள் வேணும். சரியா? அடுத்தது பார்ப்போம். இது என்ன? இது சுத்தியல். என்ன சுத்தியல்? இது என்னத்துக்கு நாங்கள் பயன்படுத்துகிறோம்? நாங்கள் என்னத்துக்கு பயன்படுத்துகிறோம்? நாங்கள் சுவரில் ஆணிய இருக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அப்போ இதில் ஆணி இருக்குதா? இருக்குது. அப்போ இந்த ஆணி இருக்கிறதுக்கு எங்களுக்கு இந்த சுத்தியல் தேவை. சரியா? அதில் இருக்கிறதெல்லாம் தேவையில்லாத கத்திரிக்கோல், முட்டை தேவையா? இல்லை. அப்போ சுவரில் ஆணி இருக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு என்ன தேவை? கத்திரிக்கோல் தேவை. இதுல என்ன இருக்குது? கண்ணாடி. கண்ணாடியை நாங்க எதுக்கு போடுவோம்? மூக்குக்கு போடுவோமா? காதுக்கு போடுவோமா? கண்ணுக்கு போடுவோமா? கண்ணாடி என்னத்துக்கு கண்ணாடி பாவிக்கிறோம் நாங்கள்? கண் தெரியாம இருந்தா, அடுத்தது வெளிச்சம் கண்ணுக்கு படாம இருக்கிறதால நாங்க கண்ணாடியை பாவிப்போம். அப்ப இது எங்களுக்கு எதுக்கு போட இந்த கண்ணாடி வேணும்? கண்களுக்கு போடுறதுக்கு கண்ணாடி. ஊசி. இது என்ன ஊசின்னு தெரியுதா? அதுல என்ன கொழுவி இருக்குது? நூல் கொழுவி இருக்குது. இதுல என்ன செய்யற நாங்கள்? துணியில தைப்போம். துணியில தைக்கிறேன்னு சொன்னா வெறும் ஊசியால தைக்கலாமோ? நாங்கள் தைச்சு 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 தைக்கலாமோ? தையல் வராது. அப்ப ஊசியால தைக்கணும்னா நாங்க ஊசிக்கு என்ன கோர்க்கிறோம்? நாங்கள் என்ன கோர்ப்போம்? நூல். அப்ப இதுல நூல் இருக்கா? இருக்குது. இங்க இருக்குது நூல். அப்ப ஊசியால தைக்கிறதுக்கு என்ன வேணும்? நூல் வேணும். நூல் கோத்தா தான் தைக்கலாம்.
இது என்ன? இது பென்சில் சீவுற கட்டர். என்ன? அப்ப என்ன வேணும் எங்களுக்கு? பென்சில் வேணும். கட்டருக்கு பென்சில். பிரஷ் என்ன வேணும்? பிரஷ் பல்லு மினுக்கிறேன்னு சொன்னா சும்மா பிரஷ்ஷை போட்டு பல்லில் மினுக்கிறதா, சுத்தப்படுத்துறதா பல்ல? என்ன போடணும் அதுக்கு? டூத் பேஸ்ட். என்ன போடணும்? டூத் பேஸ்ட் போட்டு பிரஷ் பண்ண வேணும், பல் துலக்க வேணும். சரியா? அடுத்தது என்ன? இது ஆம்புலன்ஸ், காவு வண்டி. என்னன்னு சொல்றது? காவு வண்டி. இது எங்க நிற்கும்? கோயில்ல நிற்குமா? பாடசாலையில நிற்குமா? அப்ப எங்க நிற்கும்? ஹாஸ்பிட்டல், வைத்தியசாலையில். இது எங்க இருக்கும்? வைத்தியசாலையில தான் இந்த காவு வண்டி இருக்கும். ஏன்? நோயாளரை கொண்டு போறதுக்கு. என்ன? நோயாளரை கொண்டு போறதுக்கு வைத்தியசாலையில இருக்கும். இது திறப்பு. எதுக்கு போடுவோம்? கதவுல போட்டு திறக்கிறதுக்கு சாவி. என்ன இது? என்ன இது? சாவி. குடை. எதுக்கு நாங்க குடை பிடிப்போம்? வெயிலுக்கும் பிடிப்போம், மழைக்கும் பிடிப்போம். ஏன் குடை பிடிக்கிற நாங்கள்? வெயிலையும் மழையிலையும் இருந்து எம்மை பாதுகாக்க. குடை எதுக்கு பிடிக்கிற நாங்கள்? வெயில இருந்தும் மழையில இருந்தும் எம்மை பாதுகாக்க குடை பிடிப்போம். அப்ப இதுல என்ன இருக்குது? வெயில் இருக்கா, மழை இருக்கா? மழை. அப்ப மழைக்கு குடை பிடிப்போம். சரியா? மழைக்கு குடை பிடிப்போம். இது என்ன பழம்? இது என்ன பழம்? ஆரஞ்சு, தோடம்பழம். தோடம்பழம் ஜூஸ். என்ன? சரியா? அடுத்தது என்ன இது? தீக்குச்சி. என்ன இது? தீக்குச்சி. பாவிப்போம் அடுப்பு மூட்டுறதுக்கு, விளக்கு கொளுத்துறதுக்கு, மெழுகு திரி கொளுத்துறதுக்கு. என்ன இதுல நெருப்பு மூட்டுறதுக்கு என்ன எல்லாத்துக்கும் தீக்குச்சி தேவை. அடுத்தது இது பூவாளி என்று சொல்லுவோம். இதால எதுக்கு தண்ணி ஊத்துறோம் நாங்கள்? பூஞ்சாடிக்கு தண்ணி ஊத்துவோம். சரியா?
சரி, இதுல என்ன இருக்குது? ஒரு பால் பாக்கெட்டும் ஒரு பால் உள்ள கப்பும் இருக்குது. இது எதுல இருந்து கிடைக்கும்? பூனையில இருந்து கிடைக்குமா? மரத்துல இருந்து கிடைக்குமா? பசுல இருந்து கிடைக்குமா? உங்களுக்கு எதுல இருந்து கிடைக்கும்? பூனை பால் தருமா உங்களுக்கு? அப்ப என்ன பால் தரும் உங்களுக்கு? பசு. என்ன பால் தரும்? பசு பால் தரும். என்ன? சரி, இப்ப இவ்வளவு நேரமும் நாங்க பொருத்தமானதுல கண்டுபிடிச்சினாங்க. இப்ப பாப்போம், இந்த கூடைக்குள்ள பாருங்க, நீங்கள் என்னென்ன பழங்கள் இருக்குன்னு பாருங்க. என்ன இருக்குது? காய்கள் இருக்குன்னு பாருங்க. என்ன காய்கள்? கத்தரிக்காய், கேரட், மிளகாய் இருக்குது. இதுல உள்ள இந்த காய்கறி இங்க எங்க இருக்குது? எங்க இருக்குது? இங்க இருக்குது. என்ன? கத்தரிக்காய் இருக்குது, குடை மிளகாய் இருக்குது, கேரட் இருக்குது. சரியா? பொருத்தமானதா இருக்கா? சரி, சரியா? சரி, இதுல இப்ப பாப்போம் நாங்கள் திசை என்ன வித்தியாசம், அமைவு திசை வித்தியாசமாக உள்ள உருவை இனங்காணெடுக்குமா? இந்த பறந்து கொண்டிருக்கிற பறவைகள் ஒரே திசையில பறக்கின்றனவா? இந்த மேல பறக்கிற பறவை ஒரே பக்கமா பறக்குதா? இல்ல, ஏதோ ஒரு பறவை வந்து மற்ற பக்கம் பறக்குது. அது எந்த பறவை? இந்த பறவை. சரியா? இது இந்த பறவை. அதே போல இந்த காரை பார்ப்போம். காரு வடிவ பாருங்க. எல்லா காரும் ஒரே பக்கமா போய்கொண்டிருக்கோன்னு பாருங்க. இருக்கா? எல்லா காரும் ஒரே பக்கம் போகுதா? ஒரு கார் குழப்பிக்கொண்டு மற்ற பக்கம் போகுது. என்ன? அது எந்த கார்? இந்த கார். இது சொல்வழி கேட்கல, மற்ற பக்கம் திரும்பி போய் கொண்டிருக்குது. சரி, அடுத்த ஆப்பிளை பார்ப்போம். இந்த ஆப்பிள்ல உள்ள இலைகளை பாருங்க. இந்த ஆப்பிள்ல இருக்கிற இலைகள், எல்லா ஆப்பிள்ட இலையும் ஒரே பக்கம் இருக்குதா? இந்த பக்கம்தான் இங்கால உள்ள ஆப்பிள்களுக்கு இருக்குது. ஆனா இந்த ஆப்பிளுக்கு எங்க இருக்குது? மற்ற பக்கம் மாறி இருக்குது இலை. சரியா? அடுத்தது பார்ப்போம். இந்த தேனி இது எங்க போகுதோ? எல்லா தேனியும் அங்க பறந்து கொண்டு போகுது. ஒரே ஒரு தேனி மாத்திரம் மற்ற பக்கம் பறந்து கொண்டு போகுது. குளப்படி தேனி. அது எந்த தேனி? இது.
சரியா? சரி, அடுத்தது பார்ப்போம். இந்த பொம்மை என்ன, இந்த டோல்ல வந்து இந்த குதிரையில வந்து ஒரு பிள்ளை ஒன்று குதிரை ஆடிக்கொண்டு இருக்கிறா. அது எல்லாம் ஒரே பக்கமா இருக்குதா? இது மாத்திரம் வேறுபட்டு இருக்குது. என்ன திசை மாறி இருக்குது. கதிரையை பாருங்க ஒருக்கா. கதிரை எப்படி இருக்குது? எந்த கதிரை வேறையா இருக்குது? இந்த கதிரை மற்ற கதிரைகளை பார்த்தபடி இருக்குது. என்ன இந்த கதிரையெல்லாம் அங்க பார்க்குது, அந்த கதிரை இங்க பார்த்தபடி இருக்குது. அடுத்தது குடைகள். குடைகள பிடிகள் எந்த பக்கம் இருக்குது? அங்க இருக்குது. இந்த குடை மாத்திரம் மற்ற பக்கம் மாறி நிக்குது. சரி, முயலை பார்ப்போம். முயல்ல சொல்லுங்க பார்க்கலாம், எந்த முயல் வேறுபட்டு இருக்குதுண்டு? எல்லா முயலும் ஒரே பக்கம் இருக்குது, ஒரே ஒரு முயல் மட்டும் வேற பக்கம் இருக்குது. எந்த முயல்? இந்த முயல். சரியா? அப்ப இப்ப நாங்க இதுல செய்தது சரியா? அமைவு திசை வித்தியாசமாக உள்ள உருவ இனம் காணட்டாம். இதையும் பார்ப்போம். இதுல பார்ப்போம். மேல உள்ள படத்துல உள்ளதுல எது வேறுபட்டு இருக்கிறதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எந்த மிருகம் வேறுபட்டு இருக்குது? எது? யானை. இரண்டாவதாக இருக்கிறதுல எது? பன்றி. மூன்றாவதாக இருக்கிறதுல எது? எது? பசு. இதுல எந்த பறவை? கழுகு. இதுல எல்லாம் சிங்கம் இருக்குது, ஒன்று என்ன இருக்குது? காகம். எல்லாம் மிருகங்கள், ஒன்று பறவையா இருக்குது. இதுல குருவி இருக்குது. என்ன? அடுத்ததுல கழுகு இருக்குது. இந்த பூவில எல்லாம் மஞ்சள் நிறப்பூ, ஒரு பூ மாத்திரம் சிவப்பு நிறப்பூ. இதுல எல்லாம் சிவப்பு நிறப்பூ, இது மாத்திரம் மஞ்சள் நிறப்பூ. அதே மாதிரி ஆடு ஒரு பசு வேறையா இருக்குது. சரியா? அப்ப இதுக்கும் வேறுபடும் உருவ கண்டுபிடிச்சிருக்கிறோம். என்ன? வேறுபடும் உருவ கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
இதை பாருங்க பிள்ளைகள், வித்தியாசமான ஒரு இனம் காணட்டாம். இதுவும் அப்படித்தான். இந்த முயல் இருக்குது, ஏதோ ஒரு முயல்ல ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம் இருக்குது? முயல்ட செவியை பாருங்க. எல்லா முயல்ட செவியும் ஒரே மாதிரி இருக்கா? இந்த முயல்ட செவி வித்தியாசமா இருக்குது, முகமும் வித்தியாசமா இருக்குது, അതിൻ്റെ நிறமும் வித்தியாசமா இருக்குது. என்ன? அதே போல பந்து, பந்தை பாருங்கோ. எந்த பந்து? இந்த பந்து வித்தியாசம். பூவில இது ஏன் இந்த பூ வித்தியாசமா இருக்குது? இலைகள் இல்லாம இருக்குது, அது வந்து இலைகளோட இருக்குது. பந்துலே அது வேறுபட்டு இருக்குது, இந்த பந்து வேறுபட்டு இருக்குது. சரியா? இது பார்ப்போம். பொருத்தமானவற்றை இணைக்கட்டாம். கதிரை, கோழி, கொப்பி, வண்ணத்து பூச்சி, மழை, சட்டி, பூ, டீ குடிக்கிற கப். இப்ப கதிரைக்கு என்ன தேவை? கதிரைக்கு என்ன வேணும்? மேசை வேணும். கோழி என்ன தரும் எங்களுக்கு? என்ன தரும்? முட்டை. வண்ணத்து பூச்சி என்ன செய்யும்? தேன் குடிக்கும். எழுதுறதுக்கு என்ன வேணும்? கொப்பியில் எழுத. சரியா? மழை வந்தால் குடை பிடிப்போம். இதுக்கு இந்த மூடி, டீக்கு டீ கப்புக்கு சோசர், என்ன சோசருக்கு பிளேட் வேணும். அடுத்தது பூ, மொட்டு. சரியா? அதே போல இது வந்து நிழல் உருவங்களை இணைக்க போறோம். நிழல் பகுதி, கோழியிட, பூவிட, குடையிட நிழல் பகுதிகளை இணைக்க போறோம். சரியா? கோழி, கோழியிட நிழல் உருவம் எது? இது நிழல் உருவம். பூவிட, குடை, மீன், பந்துடையது வரும், இது வரும். பானை, ஆப்பிள், வீடு. இது என்ன சொன்னாங்க? உண்மை பகுதியையும் நிழல் பகுதிகளையும் இணைச்சிருக்கிறோம். சரியா?
அடுத்தது இது வந்து பெரிய உருவுக்கு ஒத்த சிறிய உருவை இனம் காண போறோம். பெரிய உரு இருக்குதாம், பெரிய உருவுக்கு ஒத்த சிறிய உருவை இனம் காண போறோம். கோழி என்று சொன்னா கோழிக்கு கோழி குஞ்சு, மீன் குஞ்சு, சரியா? பூனை குட்டி. அடுத்தது பந்து, பெரிய பந்து, சிறிய பந்து, பெரிய பானை, சிறிய பானை, பூ மொட்டு, பசு கன்று. சரியா? திரும்ப கோழி. சரியா? கோழி, கோழி குஞ்சு. சரியா? மீன், பூனை குட்டி. அதே போல பந்து, சிறிய பந்து, பானை, சிறிய பானை, பூ, மொட்டு, பசு, கன்று. சரியா? இதுல பெரிய உருவங்களுக்கு பொருத்தமான சிறிய உரு பாப்போம். கோழி என்று சொன்னா கோழின்ற சிறியது குஞ்சு, மீனின்ற சிறியது மீன் குஞ்சு, பூனைன்ற சிறியது பூனை குட்டி. பெரிய பந்துன்னு சொன்னா சின்னனா இருந்தா சிறிய பந்துன்னு சொல்லுவோம். பெரிய பானையா இருந்தா பெரிய பானை, சிறியது சிறிய பானை. அதே போல பூ வந்து மலரத்துக்கு முதல் மொட்டு, பசுவின்ற இளமை கன்று. இது பாதி உருக்கள். பந்து இந்த பாதி வந்து இங்க, வண்ணத்து பூச்சின்ற பாதி உரு, பானையிட பாதி உரு, பூசணிக்காய், முக்கோணம், இலை, ஆரஞ்சு தோடம்பழம். பாதி உருக்களை இணைச்சிருக்கிறோம். சரியா?
அடுத்தது பார்ப்போம், வித்தியாசமான உருவின் கீழ் கோடு வரி எடுக்குமா. இந்த கதிரையில என்ன கதிரை வித்தியாசமா இருக்குது? இந்த கதிரை கொஞ்சம் மொத்தமா இருக்குது. பஸ்ஸில் எந்த பஸ் வித்தியாசமா இருக்குது? இந்த பஸ் வித்தியாசம். ஆட்டோ, இந்த ஆட்டோ வித்தியாசம். விளக்குல இந்த விளக்கு வித்தியாசம். புத்தகம், இந்த புத்தகம் வித்தியாசமா இருக்கு. கப்பில் வந்து இந்த கப் நிறம் வித்தியாசமா இருக்கு. என்ன அது எல்லோ கலர்ல இருக்குது, ரெட் கலர்ல இருக்குது. என்ன அதே போல இளநீல என்ன வித்தியாசம் இருக்குது? அதுக்கு கைப்பிடி இருக்குது, இந்த இளநிக்கு புடி இல்லைன்னு அதுண்ட காம்பு இல்லை. பூவில் வந்து நிறம் வித்தியாசம். அந்த பூக்கள் எல்லாம் சிவப்பு நிறத்துல இருக்குது, இந்த பூ ஊதா நிறத்துல இருக்குது. சரியா? கதிரையில வந்து அந்த கதிரை கொஞ்சம் சின்ன கதிரையா இருக்கு, இது வந்து பெரிய கதிரையா இருக்குது. பஸ் அதெல்லாம் பெரிய பஸ்ஸா இருக்குது, அது ஒரு பஸ் கொஞ்சம் சிறிய பஸ். ஓட்டோவில நிறம் வித்தியாசம் இருக்குது, விளக்கிலையும் நிறம் வித்தியாசம். புத்தகம் அது எழுதாத புத்தகங்கள், இது எழுதப்பட்ட புத்தகங்கள். சரியா? இதை இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? இடம் இருந்து வலமாக பெயர் குறிப்போம். என்ன செய்ய போறோம்? இடமிருந்து வலமாக பெயர் குறிப்போம். இது எது இடமிருந்து வலமாக எது முதல் போகுது? இடமிருந்து வலம் பெயர் குறிப்போம். என்ன இதுல ஆமை. சரியா? என்ன இது? ஆமை. அடுத்தது ஜானை. இது என்ன இது? ஜானை. இது பூனை. இது பசு. சரியா? அதே போல மான், ஒட்டக சிவிங்கி, சரியா? இது ஆடு, எலி. அடுத்தது என்ன? வலமிருந்து இடமாக பெயர் குறிக்கட்டுக்குமா. சரியா? கோழி, மயில், கொக்கு, சேவல், மைனா, புறா, கிளி, காகம். அடுத்தது பார்ப்போம். திரவத்தின் இரண்டு அளவுகளை கூட குறைய என ஒப்பிட்டு கூட உள்ள பாத்திரத்தை சுத்தி வட்டமிடட்டுக்குமா. இதுல இருக்கிறதுக்குள்ள எந்த பாத்திரத்துக்குள்ள கூட இருக்குது? எந்த பாத்திரம்? இந்த பாத்திரத்துக்குள்ள கூடுதலா இருக்குது. இதுக்குள்ள எதுக்கு இருக்குது? இதுக்குள்ள இருக்குது. அடுத்தது இது கூடுதலா இருக்குது. கீழே உள்ளதுல பாருங்க, இதுல எந்த பாத்திரத்துக்குள்ள கூடுதலா இருக்குது? எந்த பாத்திரம்? இந்த பாத்திரத்துக்குள்ள கூடுதலான திரவம் இருக்குது. இதுல இந்த பாத்திரத்துக்குள்ள கூடுதலானது இருக்குது. அதே போல இதுக்குள்ளேயும் இதுல கூடுதலா இருக்குது. பாப்போம், கீழே உள்ள கப்பில் எதுக்கு கூடுதலா இருக்குது? இதுக்குள்ள இருக்குது. இதுல எங்க இருக்குது? இப்ப இந்த ரெண்டுலையும் சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்குள்ள எந்த பாத்திரத்துக்கு கூடுதலான தண்ணீர் இருக்குது? எதுக்கு இருக்குது? இந்த பாத்திரத்துக்குள்ள தான் கூடுதலானது இருக்குது. என்ன இதுக்குள்ள இவ்வளவு தூரம் தான் இருக்கு, இதுக்கு நிறைய இருக்குது. சரியா? அதே போல இதுக்குள்ள கூடுதலா இருக்குது.
இதுல கூடுதலா இருக்குது, இதுல கூடுதல், இந்த போத்திலுக்கு கூடுதலா இருக்குது என்ன இங்க தெரியுது. அதே போல இந்த போத்திலுக்கு நிறைய இருக்கும், ஏன் பெரிய போத்தில் என்ன. அதே போல இதுல எதுக்குள்ள இருக்கும்? இதுக்குள்ள இருக்கும். இதுக்கும் பெரிய போத்தில், இது பெரிய போத்தில், இது பெரிய கிளாஸ். சரியா? அப்ப கொஞ்சம் அகலமாக இருக்கிறதுக்குள்ள சில வழியில கட்டி என்று சொன்னா குறிய இருக்கும். இது கூடுதலாக இருக்குது. என்ன? இது பெரிய போத்தில், இது சிறிய போத்தில். அப்ப இதுக்குள்ளதான் கூடுதலான தண்ணீர் இருக்கும். இது பெரிய போத்தில், இது சிறிய போத்தில், இதுக்குள்ளதான் கூடுதலான தண்ணீர் இருக்கும். சரியா? அடுத்தது பார்ப்போம். இதை வந்து வேறுபடுத்தி வரையட்டுக்குமா. எப்படி வேறுபடுத்தணும்? வட்டம் ஒன்றுக்குள்ள வரையணும், சதுரம் ஒன்றுக்குள்ள வரைய போறோம். அப்ப பார்ப்போம் எத்தனை சதுரம் இருக்குது? 4 சதுரங்கள் இருக்குது. சரியா? அப்ப முதல் உள்ளதுக்கு 4 சதுரங்களை கீற போறோம் நாங்க. சரி, அடுத்தது என்ன கீறுவோம்? 3 வட்டத்தை கீறுவோம். சரி, அடுத்தது பார்ப்போம். இதுல ஒரு நிற பானை, மண் பானை இருக்குது. என்ன கொஞ்சம் அகலமான பானையா இருக்குது. 2 பானை. இது கொஞ்சம் வேறுபட்ட பானை, கொஞ்சம் ஒடுக்கமா இருக்குது. 3 பானைகள் இருக்குது. சரியா? அடுத்தது பூ. முதல் நாங்கள் சிவப்பு நிற பூவை கீறுவோம். 3 சிவப்பு நிற பூவை கீறுவோம். சரியோ? அடுத்தது என்ன செய்ய போறோம்? ஊதா நிற பூ கீற போறோம். சரியா? பர்பிள். எத்தனை பூ இருக்குது? 3 பூ தான் இருக்குது. சரியா? சரி, அடுத்தது மீன். கொஞ்சம் மெல்லிய மீன், 2 மீன் என்ன. அடுத்தது கொஞ்சம் அகலமான மீன். சரியா? அடுத்தது என்ன? பந்து ஒன்றுக்குள்ள வரப்போகுது. 3 பந்துகள். அடுத்தது என்ன? விக்கெட்.
சரியா? அடுத்தது சும்மா கைப்பிடி இல்லாத கப் 4 கப் இருக்குது. இதுக்கு 2 கைப்பிடி உள்ள கப் கீற போகிறோம். சரியா? அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்த நாங்கள் வேறுபடுத்தி வரைஞ்ச நாங்கள் என்ன செய்த நாங்கள் வேறுபடுத்தி வரைஞ்ச நாங்கள். சரியா? அப்போ இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் கணித பயிற்சிகள் பார்த்துருக்குறோம். வேறுபட்ட உருக்கள், வித்தியாசமான உருக்கள் பார்த்துருக்குறோம். சரியா பிள்ளைகள்? இன்றைக்கு இவ்வளவு நேரமும் பொறுமையோடு இருந்து பார்த்து படித்து கொண்டிருந்த அனைத்து சின்னஞ்சிறிய சிறார்களுக்கும் எனது நன்றிகள்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.